தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. மிக நெடிந்த உயரம் இல்லை எனினும் உயரத்திற்கு ஏற்ப உடல் வாகு, நீள்வட்ட வடிவ முகத்தில் நவரசங்களையும் வெளிப்படுத்தும் கண்கள், பிரத்யேக குரல் வளம் உள்ளிட்ட தோற்ற காரணிகளையும் இயக்குனர் கே பாலச்சந்தரால் சின்ன திரையில் அறிமுகப்படுத்தப்பட்டு எண்ணற்ற தொடர்களில் தனது பன்முக நடிப்பால் முத்திரை பதித்தவர். பாலு மகேந்திரா உள்ளிட்ட பிரபல இயக்குநர்களின் வெள்ளித்திரை படைப்புகளிலும் தோன்றி சின்னத்திரை மட்டுமின்றி சினிமா உலகிலும் தந்தை, குணச்சித்திரம் மற்றும் வில்லன் கதாபாத்திரங்களை ஏற்று தடம் பதித்தவர். Valliyin Velan மெகா தொடரின் மூலம் தமிழக ரசிகர்களின் தந்தையாக மாறிப்போனவர்தான் தற்போது தமிழக கலை ஆர்வலர்கள் அதிர்ச்சியடையும் வண்ணமாக மறைந்து போன ஸ்ரீதர் ஆவார். இப்பேற்பட்ட ஸ்ரீதர் அவர்கள் எங்கு பிறந்தார்? பெற்றோர் யாவர்? கலை உலக பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் எவ்வாறு கலைத்துறையில் கால் பதித்தார்? இயக்குனர் பாலச்சந்தரால் அறிமுகப்படுத்தப்பட்ட நிகழ்வு யாது? ராதிகாவின் மெகா தொடர்களில் தொடர்ந்து நடித்து வந்த சிறப்பு என்ன? முத்திரை பதித்த தொடர்கள் யாவை? தொண்டுள்ளம் கொண்ட இவர் சமூகத்திற்கு ஆற்றிய பங்களிப்பு என்னென்ன? யாரை மனம் புரிந்து கொண்டார்? பிள்ளைகள் எத்தனை பேர்? அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கலை உலகில் நன்கு பிரகாசித்து வந்த போதே எதனால் எப்படி திடீரென மறைந்தார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றாம் ஆண்டு மே மாதம் பனிரெண்டாம் தேதி கும்பகோணத்தை பூர்வீகமாக கொண்ட சுப்பிரமணியம் மற்றும் கமலாமாள் தம்பதியருக்கு சென்னையில் பிறந்த செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நினைவலைகள் நாயகர் ஸ்ரீதரன் எனும் இயற்பெயருடைய ஸ்ரீதர் ஆவார். இவருடன் சேகர் என்ற மூத்த சகோதரரும் கீதா என்ற மூத்த சகோதரியும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். இவ்வாறு பெற்றோரின் பாச மகனாக, உடன் பிறந்தோரின் நேசமிகு சகோதரனாக வளர்ந்து வந்த சிறுவன் ஸ்ரீதர் அவர்கள் தனது பள்ளி படிப்பை சென்னையில் உள்ள ஜவஹர் வித்யாலயா என்ற பள்ளியில் இனிதே ஆரம்பித்தார். பெரும் கல்வியும் உயர் பொறுப்புகளும் பின்புலமாக நிறைந்த குடும்பத்தில் பிறந்தவரான ஸ்ரீதர் அவர்களுக்கு கலைகளின் மீது பெரும் ஈடுபாடு இன்றி கல்வியின் மீதே பேராவல் கொண்டவராக மிளிர்ந்து வந்தார். இதன் பேரில் பள்ளியில் முதன்மை மாணவராக திகழ்ந்து வந்த ஸ்ரீதர் அவர்கள் பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் பெரும் ஈடுபாடு இன்றி தனது பங்களிப்பையும் தந்து வந்தார். இவ்வாறு கல்வி, தனது குடும்பம் என ஒரு வட்டத்திற்குள் வளர்ந்து வந்தவர் தனது மேற்படிப்பை மும்பையில் வெற்றிகரமாக ஆரம்பித்தார். இதன் பேரில் எம்பிஏ முதுகலை பட்ட படிப்பை முடித்தவர் பஜாஜ் பினான்ஸ் மற்றும் தனியார் வங்கியில் தான் கற்ற கல்விக்கு நிகரான மேலாளர் பதவியை பெரும் பொறுப்புடன் ஏற்று சிறப்பாக நிர்வகித்தும் வந்தார். இதன் பின்னர் பணி மாறுதல் காரணமாக சென்னை வந்தவருக்கு இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் கலைக்குழுவினரின் அறிமுகம் நன்கு கிட்டியது. இவ்வேளையில், அதாவது இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தனது சிந்து பைரவி திரைப்படத்தின் இரண்டாம் பாகத்தை பாலச்சந்தர் அவர்கள் தயாரித்து இயக்க முற்பட்ட போது காலத்தின் சூழலால் பல மாற்றங்களைக் கண்டு சஹானா என்ற தொலைக்காட்சி தொடராக மாறிய வேளையில் அதற்கான கதையின் கதாபாத்திரங்களை தேர்வு செய்யும் பணியும் ஆரம்பித்தது. இந்த தேர்வின் போதுதான் சகானாவாக தோன்றிய காவ்யா சேகரின் தந்தை கதாபாத்திர நாயகருக்காக யாரை நடிக்க வைப்பது என்ற அடிப்படையில் படக்குழுவினர் சிந்தித்த வேளையில்தான் அவர்கள் மனக்கண்ணில் தோன்றியவர்தான் ஸ்ரீதர் ஆவார். இதன் அடிப்படையில் மேற்கண்ட நாடகத்தின் கதாபாத்திரத்தில் தோன்ற சம்மதமா என ஸ்ரீதர் அவர்களிடம் கேட்க, நடிப்பை பற்றி சிந்திக்காத ஸ்ரீதர் அவர்கள் முதலில் தயங்க, K.Balachandar தந்த தன்னம்பிக்கை காரணமாக நடிப்புலகில் முதன் முதலில் கால் பதித்தார். இதன் பேரில் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு மின்பிம்பங்கள் தயாரிப்பில் K.Balachandar கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் உருவான சஹானா என்ற தொடரின் மூலமாக பாம்பே ஸ்ரீதர் என்ற பெயரில் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரால் தமிழ் நாடக உலகில் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டார். இவ்வாறு பாலச்சந்தரின் குருகுலத்தில் ஒருவராகி போன ஸ்ரீதர் அவர்கள் நடிப்புலகில் தன்னை செம்மைப்படுத்திக் கொண்டு ஒரு மிகச்சிறந்த நடிகராக உருவெடுக்க ஆரம்பித்தார். இத்தொடரில் சிறந்த பங்களிப்பை தந்து சிறப்பித்த ஸ்ரீதர் அவர்களை பின் நாட்களில் சின்னத்திரை ரசிகர்கள் Sahana Sridhar என சிறப்பிக்கப்பட்டு அழைத்தனர். இதன் பின்னர் சின்னத்திரை உலகின் பிரதான நாயகராக தோன்ற ஆரம்பித்த ஸ்ரீதர் அவர்களுக்கு தந்தை, குணச்சித்திரம் மற்றும் வில்லன் உள்ளிட்ட கதாபாத்திரங்கள் தேடி வரத்தான் ஆரம்பித்தன. இதன் அடிப்படையில் கலை நாயகி ராதிகாவின் ரேடன் நிறுவனம் தயாரித்த சித்தி இரண்டு, வாணி ராணி போன்ற மெகா தொடர்களிலும் தனது நடிப்பாற்றலை நன்கு வெளிப்படுத்தி சின்ன திரை உலகில் பெரும் புகழை அடைய ஆரம்பித்தார் ஸ்ரீதர் அவர்கள். இது மட்டுமின்றி தாமரை, செல்லம்மா உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொடர்களிலும் நடித்து தமிழக டிவி தொடர்களின் முக்கிய கதாபாத்திர கலைஞராக வலம் வந்த ஸ்ரீதர் அவர்கள் தனுஷுடன் வேலையில்லா பட்டதாரி, சசிகுமாரின் ராஜவம்சம், பாலு மகேந்திராவின் Azhiyaatha Kolangal இரண்டு உள்ளிட்ட தமிழ் திரைப்படங்களிலும் சில மலையாள திரைப்படங்களிலும் தோன்றி நடித்துள்ளார். இவ்வாறு வெள்ளித்திரை, சின்ன திரை என இரண்டிலும் பன்முக கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து வந்த ஸ்ரீதர் அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கில் யாத்ரா மீடியா ஒர்க்ஸ் தயாரிப்பில் பிரதாப் மணி இயக்கத்தில் தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வந்த Valliyin Velan என்ற தொடரில் வள்ளியாக நடித்த ஸ்ரேயா அஞ்சனின் தந்தை ரத்தினவேல் பாண்டியனாக தோன்றி நடித்து வந்த சாக்ஷி சிவா அவர்கள் அக்கதாபாத்திரத்திலிருந்து விலகியதை அடுத்து ஸ்ரீதர் அவர்கள் அவ்வேடத்தை ஏற்று ரசிகர்கள் மனம் கவரும் வகையில் சிறப்பித்து நடித்து வந்தார்.
இத்தொடரின் தந்தை கதாபாத்திரமாக வாழ்ந்த ஸ்ரீதரை ஒரு தந்தையாகவே தங்கள் மனதில் நிலைநிறுத்திக் கொண்டனர் ரசிகர்கள். அந்த அளவுக்கு அக்கதாபாத்திர நடிப்பில் தனது தேர்ந்த முத்திரையை பதித்திருப்பார் ஸ்ரீதர் அவர்கள். மிகுந்த அமைதியான குணம் கொண்டவரான ஸ்ரீதர் அவர்கள் படப்பிடிப்பு தளங்களில் தானுண்டு தன் வேலை உண்டு என எதற்காக வந்தோமோ அவ்வேளையை கண்ணும் கருத்துமாக செய்வதில் மிகச் சிறந்தவர். அது மட்டுமின்றி கருணை உள்ளம் கொண்டவரான ஸ்ரீதர் அவர்கள் தன்னை தேடி வந்து உதவி கேட்பவர்களின் நிலையறிந்து துளியும் விளம்பரம் இல்லாமல் உதவும் மனம் படைத்த தயாள குணம் கொண்டவர். இவற்றுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக தனது தலைமையில் முதியோர் இல்லம் ஒன்றையும் வெகு சிறப்புடன் நடத்தி வந்தார் ஸ்ரீதர் அவர்கள். இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் மீது அதீத அன்பு கொண்டவரான ஸ்ரீதர் அவர்கள் பாலச்சந்தரின் உதவியாளர் மோகன் அவர்கள் பாலச்சந்தரின் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாளை வருடா வருடம் சிறப்பித்துக் கொண்டாடும் வேளையில் தோள் கொடுக்கும் ஒரு தோழனாக அந்நிகழ்ச்சிக்கு தனது பங்களிப்பை முழு ஈடுபாட்டுடன் தந்து தனது கலை குருவான பாலச்சந்தரின் நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவதில் சிறந்த சிஷ்யனும் ஆவார். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட ஸ்ரீதர் அவர்கள் புற்றுநோய் சிகிச்சை நிபுணர் மருத்துவர் ரிபப்ளிகா என்பவரை மனம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக ஸ்ருதி என்ற செல்ல மகள் உள்ளார். ஸ்ருதி அவர்கள் கல்வியில் நன்கு மேன்மையுற்று உயர் பொறுப்பை வகித்து வருகிறார். இவ்வாறு கலை உலகம் என மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்த ஸ்ரீதர் அவர்களின் வாழ்வு காலனின் கண்களை நன்கு உறுத்தியது போலும். கடந்த சில நாட்களாக உடல் நலிவுற்ற நிலையில் மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு வந்த ஸ்ரீதர் அவர்கள் மீண்டு வந்து விடுவார், கலைத்துறையில் சாதனைகள் பல படைப்பார், எண்ணற்ற தொண்டுகளை இச்சமூகத்திற்கு வழங்குவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் யாரும் எதிர்பாராத வண்ணமாக இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதியன்று திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றார். இவ்வாறு வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை தொடர்களின் நாயகராக உதவி புரிவதில் சிறந்த கொடையாளியாக தான் வாழும் காலத்தில் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையில் பயணித்து ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவரும் காலத்தின் சூழலால் தற்போது மறைந்து போனவருமான ஸ்ரீதர் அவர்களின் நினைவலைகளானது என்றும் மறையாமல் அவர்தம் சிறப்பு பண்புகளை பறைசாற்றிக் கொண்டே இருக்கும் எனில் அது மிகையாகாது. இவரை போன்ற கலை உலக பன்முக நாயகர்களான தேசிய விருது வென்ற பிரபல கலை நாயகியின் ஒரே பாச மகனும் துள்ளுவதோ இளமை திரைப்புகழ் கலைஞரும் தற்போது லிவர் சிரோசிஸ் என்ற கடும் நோயால் பாதிக்கப்பட்டு உடல் ஒரு குலைந்து உயிருக்கு போராடி வரும் அபிநய் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் ரயில் பயணங்களில் திரைப்புகழ் மனம் கவர் நாயகரும் சாந்தி கிருஷ்ணாவின் முன்னாள் காதல் கணவரும் பன்முக திரைப்படங்களின் கலைஞரும் தற்கொலையா இயற்கை மரணமா எனும் சர்ச்சையில் மறைந்து போனவருமான ஸ்ரீநாத் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், ரஜினி மற்றும் ரகுவரன் அவர்களின் குழந்தை பருவ நாயகரும் சிறந்த நாட்டிய கலைஞரும் டிவி தொடர்களின் பிரதான ஹீரோவும் வேதனைகள் மற்றும் உயிர் வலிகளால் மறைந்து போனவருமான நேத்ரன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத கலை நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.